அண்மை செய்தி, மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையிலிருந்து தொடர்ந்து ஒரு லட்சத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றம் செய்யப்படுகிறது. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து அணைக்கு வரும் நீர் முழுவதும் வெளியேற்றப்படுகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு காலை முதல் ஒரு லட்சத்து ஐநூறு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து ஒரு லட்சம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது சேலம் செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். சக்திவேல், மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையிலிருந்து தொடர்ந்து ஒரு லட்சம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கடந்த ஒரு மாதமாகவே தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இதன் காரணமாக கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக நடப்பு ஆண்டில் நான்காவது முறையாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியதை தொடர்ந்து அணைக்கான நீர்வரத்து முழுவதுமாக காவிரியில் திறந்துவிடப்பட்டு வந்தது. இந்த நீர்வரத்தானது தொடர்ந்து படிப்படியாக அதிகரித்து நேற்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் வினாடிக்கு ஒரு லட்சம் கனஅடி, அதாவது நடப்பு ஆண்டில் முதல் முறையாக வினாடிக்கு ஒரு லட்சம் கனஅடி நீர் மேட்டூர் அணைக்கு வந்தது. இந்த நீர் முழுவதுமாக காவிரியில் திறந்து விடப்பட்டு திறந்து விடப்பட்டு வருகிறது. ஒரு நாள் முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமாக தொடர்ந்து ஒரு லட்சம் கன நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இரண்டாவது நாளாக தற்போதும் இந்த ஒரு லட்சம் கன நீர் வந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் கர்நாடக அணைகளாக கிருஷ்ணராஜ சாகர் அணை மற்றும் கபினி அணைகளிலிருந்து வினாடிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கன நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகிருக்கின்றது. இந்த நீரானது நாளை காலை அல்லது நாளை மதியத்திற்குள்ளாக மேட்டூர் அணைக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவும் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் மேட்டூர் அணையிலிருந்து கூடுதல் நீர் வெளியேற்றப்படுவதன் காரணமாக கடந்த மூன்று நாட்களாகவே நீர்வளத்துறையின் சார்பில் காவிரி கரையோர மக்களுக்கு தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. சேலம் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள காவிரி கரையோர மக்கள் மாவட்டங்களான நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டத்தில் உள்ள காவிரி கரையோர மக்கள் மிகுந்த பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எச்சரிக்கை கடந்த மூன்று நாட்களாக தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருகிறது. அது தவிர பேரிடர் பேரிடர் மேலாண்மை குழுவினரும் அரக்கோணத்திலிருந்து திருச்சி மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து சென்றுள்ளனர். இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காகவும் வெள்ள சேதத்தை தடுப்பதற்காகவும் இந்த குழுவினர் வந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்டங்களிலும் தீயணைப்புத்துறையினர், காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்கள் வந்து குறிப்பாக சுற்றுலா பயணிகள் அந்த காவிரி கரையோரத்தில் நின்று பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தமாக இந்த நீர்வரத்தானது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.